Hi friends, welcome to KBC Samaiyal. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சூப்பராக நல்ல க்ரீமியாக ரிச்சான சேமியா கஸ்டர்ட் செய்ய போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனையும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குற போது வியூவர்ஸும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு க்ளீனான கடாயில் பால் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து 3/4 லிட்டர் பால் வந்து சேர்த்துக்கிறேன். கெட்டியான பால், பசும்பால் வந்து எடுத்துருக்கிறேன். ஏற்கனவே இது காய்ச்சின பால் தான், இன்னொரு தடவை காய்ச்சி வந்து எடுத்துக்கலாம். இப்போ பால் வந்து சேர்த்தாச்சு. பால் நல்லா பொங்கி வந்து வரட்டும். இப்போ பால் பொங்கி வரதுக்குள்ள இன்னொரு கடாயை வந்து அடுப்பில் வந்து வச்சுக்கலாம். இதில் வந்து ஒரு ஸ்பூன் நெய் வந்து சேர்த்துப்போம். இப்போ இந்த நெய்யில் ஒரு கப் அளவுக்கு சேமியா வந்து எடுத்துக்கிறேன். இது வந்து ஸ்டவ் வந்து லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணி விட்டுப்போம். சேமியா வந்து நல்லா ரோஸ்ட் ஆகி நல்லா பொன்னிறமாக செவந்து வரணும். அந்தளவுக்கு ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நம்ம இந்த மாதிரி சேமியாவை வந்து நெய்யில் வந்து ரோஸ்ட் பண்ணி சேர்க்கும் போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல வாசமாக வந்துருக்கும். சேமியா கஸ்டர்ட் செய்கிறனால சேமியா வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு கப் அளவுக்கு சேர்த்துருக்குறேன். இப்போ வந்து சேமியோட கலர் வந்து நல்லா வந்து மாறிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி இது வந்து ஓரமாக வச்சுருவோம். ரொம்பவும் வந்து கலர் சேஞ்ச் ஆகி கரிஞ்சிடக்கூடாது, டேஸ்ட் நல்லா இருக்காது. இந்த அளவுக்கு வந்து நல்லா பொன்னிறமாக இருந்தால் போதும். பால் நல்லா கொதிச்சு பொங்கி வந்துட்டு இப்போ ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேமில் வந்து வச்சுக்கலாம். வச்சுட்டு நம்ம வந்து நெய்யில் வறுத்து வச்சுருக்க இந்த சேமியாவை வந்து சேர்த்துருவோம். சேமியா இந்த அளவுக்கு நல்லா வந்து பொன்னிறமாக இருக்கணும். நம்ம அந்த நெய்யோடையே வந்து சேர்த்துக்கலாம். சேமியா எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். இந்த பால்லேயே சேமியா நல்லா வந்து வெந்து வந்து வரணும். சைடில் இருக்கிற ஆடை எல்லாத்தையுமே வந்து எடுத்து விட்டுக்கலாம். நீங்கள் பால் வந்து கொஞ்சம் கெட்டியான பாலாக சேர்த்துக்கோங்க. அப்போ டேஸ்ட் நல்லா வந்து ரிச்சாக க்ரீமியாக வந்துருக்கும். நான் வந்து பசும்பால் சேர்த்துருக்கேன். டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும். வாசமும் ரொம்ப சூப்பராக வந்துருக்கும். சேமியா நல்லா வந்து வேகட்டும். இப்போ சேமியா வேகிறதுக்குள்ள நான் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு கஸ்டர்ட் பவுடர் வந்து எடுத்துருக்கிறேன், வெண்ணிலா ஃப்ளேவர். இது காய்ச்சின பால் வந்து சேர்த்துப்போம், ஒரு 1/4 கப் அளவுக்கு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி விட்டுப்போம். நம்ம டேரெக்டாக அந்த கஸ்டர்ட் பவுடரை பாலில் சேர்க்கும் போது கட்டி கட்டியாக ஃபார்ம் ஆன மாதிரி ஆகிடும். இந்த மாதிரி நம்ம சேர்க்கும் போது கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக வந்து வரும். நம்ம ஃபுல்லாகவே வந்து பால் சேர்க்கறதுனால டேஸ்ட் இன்னுமே ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்து இருக்கும். அது உங்கள் வீட்டில் ஃபங்க்ஷன் ஏதாவது கெஸ்ட்டு வராங்க, அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு நம்ம கட்டி இல்லாமல் நம்ம கரைச்சி வந்து எடுத்துட்டோம். இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். சேமியா நல்லா வேகட்டும். இப்போ சேமியா வந்து ஓரளவுக்கு வெந்துட்டு இப்போ இதில் நம்ம சுகர் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 3/4 கப் அளவுக்கு சீனி வந்து எடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து உங்கள் இனிப்பு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துப்போம். நீங்கள் வந்து செக் பண்ணிகிட்டே வந்து இனிப்பு வந்து சேர்த்துக்கோங்க. ஒவ்வொருத்தரோட இனிப்பு வந்து கொஞ்சம் வித்தியாசம் வந்து படும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து சீனிக்கு பதிலாக கண்டென்ஸ் மில்க் கூட சேர்க்கலாம். இன்னுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் வந்து சீனி தான் வந்து சேர்த்துக்கிறேன்.
சேமியா நல்லாவே வந்து வெந்துட்டு இந்த சைடில் இருக்கிற ஆடை எல்லாத்தையுமே வந்து எடுத்து வந்துட்டுக்கோங்க. நம்ம வந்து பசும்பால் சேர்த்துக்கனால நிறைய ஆடை வந்து ஃபார்ம் ஆகும். டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்துருக்கும். நல்லா வாசமாக வந்துருக்கும். சேமியா நல்லா சாஃப்டாக வந்து வெந்துட்டு இப்போ இதில் வந்து கட் பண்ணி வச்சுருக்க பிஸ்தா வந்து சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க பாதாம் வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த நட்ஸ் வேணாலும் சேர்த்துக்கலாம், உங்களோட விருப்பம் தான். நான் வந்து இன்றைக்கி வந்து பாதாமும் பிஸ்தாவும் மட்டும் எடுத்துருக்கிறேன். இப்போ அதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். நட்ஸும் நிறைய சேர்க்கும் போது டேஸ்ட் இன்னுமே ரொம்ப சூப்பராக வந்துருக்கும். குழந்தைங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா ரிச்சாக வந்திருக்கும். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த கஸ்டர்ட் மிக்ஸை வந்து இதில் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துப்போம். அடியில் வந்து நல்லா கட்டியாக ஃபார்ம் ஆகிருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து 3/4 லிட்டர் பால் வந்து எடுத்துருக்கிறேன். 3/4 லிட்டர் பாலுக்கு 2 ஸ்பூன் கஸ்டர்ட் பவுடர் வந்து எடுத்துக்கிறேன். நீங்கள் உங்கள் பாலோட அளவுகளை பொறுத்து கஸ்டர்ட் பவுடரோட அளவுகளையும் கூட்டியோ குறைச்சி சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருக்கணும், ஏன்னா சட்டுன்னு கெட்டியாகிடும். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், சேர்த்தோடு நல்லா கெட்டியாயிடுச்சு. ஸ்டவ் கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்க அப்படின்னா கட்டி கட்டியாக ஃபார்ம் ஆகிடும், நல்லா இருக்காது. நம்ம அந்த மாதிரி ஃபஸ்ட்டு வந்து கரைச்சி வந்து சேர்த்துக்கனால கட்டி கட்டியாக ஃபார்ம் ஆகாது. நான் ஸ்டவ் மட்டும் லோ ஃப்ளேம்லேயே வந்து வச்சுக்கோங்க. நல்லா கெட்டியாகிட்டு வரணும். 2லேருந்து 3 நிமிஷத்துக்குள்ளேயே நல்லா கெட்டியாகிரும். இப்போ வந்து ஸ்டவ் லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு 3 நிமிஷம் வரைக்கும் கலரி விட்டுக்கிட்டே இருப்போம் கைவிடாமல். இன்னும் கொஞ்சம் கெட்டியாகி வரட்டும். இப்போ ஒரு 5 நிமிஷம் கிட்ட ஆயிருக்கு. நல்லாவே வந்து கெட்டியாக இருக்குது. பார்த்தாலே உங்களுக்கு நல்லா டிஃப்ரென்ஸ் வந்து தெரியும். நல்லா கெட்டியாக க்ரீமியாக வந்து வந்திருக்கு. இப்போ நம்ம ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணி நல்லா வந்து ஆற வச்சு எடுத்துருவோம். கொஞ்சம் சூடு குறைஞ்சதுக்கப்புறம் நீங்கள் ஃப்ரிட்ஜில் கூட வச்சு ஒரு 10 நிமிஷம் நல்லா சில் பண்ணி எடுத்துக்கலாம். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா ஆறட்டும். கம்ப்ளீட்டாக ஆறினதுக்கப்புறம் நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த கன்சிஸ்டன்சி இருக்கும் போது நீங்கள் வந்து ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. இதுக்கப்புறம் நீங்கள் ரொம்ப வந்து கெட்டி ஆகிட்டீங்க அப்படின்னா ஆறுனதுக்கப்புறம் இன்னுமே ரொம்ப கெட்டியாக புட்டிங் மாதிரி இருக்கும். அப்போ சாப்பிட்றதுக்கு வந்து நல்லா இருக்காது. ஸோ இந்த கன்சிஸ்டன்சி இருக்கும் போதே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி நல்லா ஆற வந்து விட்டுடலாம். இப்போ ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா வந்து எடுத்துட்டேன். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா கெட்டியாகி வந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துப்போம். நல்லா வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கோங்க, சூப்பராக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு கெட்டியாக வந்துருக்கணும். அப்போ சாப்பிட்றதுக்கு வந்து நல்லா வந்துருக்கும். இப்போ இதில் ஃப்ரூட்ஸ்லாம் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதில் 1 கப் மாதுளை வந்து சேர்த்துக்கலாம். 1 கப் ஆப்பிளை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு வாழைப்பழத்தை இந்த மாதிரி வந்து ஸ்லைஸ் ஸ்லைஸாக வந்து கட் பண்ணி வந்து வச்சுருக்கிறேன். இப்போ அதையும் இது கூடவே சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட எந்த ஃப்ரூட்ஸ் இருந்துச்சுனாலும் சேர்த்துக்கோங்க. கிரேப்ஸ் அப்புறம் மேங்கோஸ் எது இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி மாதுளை, ஆப்பிள், வாழைப்பழம் மட்டும் சேர்த்துக்கிறேன். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக வந்திருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நல்லா சில்லாக வந்து சர்வ் பண்ணிடலாம். இப்போ நம்மளுடைய சேமியா கஸ்டர்ட் ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நிறைய ஃப்ரூட்ஸ் அப்புறம் நிறைய நட்ஸ்லாம் போட்டு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
நீங்களும் வீட்டு ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். எப்போதுமே அது ஒரே மாதிரி சேம் இந்த மாதிரி நீங்கள் வித்தியாசமாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் ஃப்ரூட் கஸ்டர்ட் ஏற்கனவே போட்டிருக்கோம். கஸ்டர்ட் வச்சு நிறைய ரெசிபிஸ் வந்து போட்டிருக்கோம். அது லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காம செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். Thanks for வாட்சிங்.